Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார், மணி அடித்து வழிபடுவதன் தாத்பரியம் என்ன, இந்த மணி அடிப்பது குறித்த சாஸ்திரத்தை சற்று விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அதாவது மணி அப்படின்னு சொன்னாலே நமக்கு அந்த தெய்வீக சக்தி அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடுது இல்லையா? மணி எப்பெல்லாம் நம்ம அடிப்போம், ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு வரும்பொழுது நம்ம மணிங்கிறத அடிக்கிறோம். ஆலய மணி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது எல்லா மதத்தினருமே இந்த மணி அடித்தல் அப்படிங்கிறத யூஸ் பண்றா. அதான் மாதா கோவில் மணியோசை அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம், ஆலய மணி அப்படின்னே சொல்றோம் இல்லையா? இந்த ஆலயங்கள் எல்லாம் எதுக்கு மணி அடிக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னா, எதிர்மறையான சக்திகள் அந்த இடத்திற்குள்ளே வரக்கூடாது, முழுக்க முழுக்க நேர்மறையான சக்தி மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் ஆலயத்திலும் மணி அடிக்கப்படுகிறது. இப்ப நம்ம வீட்லயே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் மணி அடிச்சு தானே பூஜை பண்றோம். அந்த மணி அடிக்கும் பொழுது அதற்கு ஒரு மந்திரம் என்பது உண்டு. முதலிலே அந்த மணியை தொட்டு வணங்கிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி மணி அடிக்க வேண்டும் சொல்றா. என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ராட்சசாம் கண்டாரவம் கரவும் யாதோ தேவதா ஆஹ்வான லாஞ்சனம் அப்படின்னு சொல்றா. இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ராட்சசாம்னு சொல்றா. ராட்சச சக்திகள், இந்த அசுர சக்திகள், எதிர்மறையான சக்திகள், இந்த தீய சக்திகள், இந்த கண்டா அரவம், அந்த கண்டான்னு சொன்னா மணி, இந்த மணியினுடைய ஓசையினால் விலகி ஓடிவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மணியினை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். இந்த மணி ஓசை கேட்கும் பொழுது நமக்குள்ளாகவே ஒரு எனர்ஜிங்கிறது வந்துடுது இல்லையா? அந்த மணியை அப்படி அடிக்கும் பொழுது, அந்த ஓசை கேட்கும் பொழுது, அந்த ஒலியானது நம்மளுடைய காதுகளுக்குள்ளே புகும் பொழுது நமக்குள்ளா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறதே வந்துடுறது. இந்த ஆலயங்கள்ல எடுத்துக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த மணி, அந்த வெங்கலம் அப்படின்னு சொல்லுவா, அதிலே செய்திருப்பார்கள். அதில் ஆக்சுவலி அந்த மெட்டல்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு 7 விதமான ஒரு உலோகத்தினுடைய கலவைகளை அங்கே மிக்ஸ் பண்ணி இருப்பா. அந்த மணியினுடைய ஓசை அப்படி நங்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, அது ஒரு முறை அப்படி வேகமா அடிக்கும் பொழுது அந்த வைப்ரேஷன் சொல்லி பார்த்தோம்னா, அந்த சவுண்டு பார்த்தோம்னா 7 செகண்டுக்கு அப்படியே இருக்கும்னு சொல்றா. 7 வினாடிகள் வரை அந்த சவுண்ட், அந்த ஒலியானது நீடித்திருக்கும். அந்த ஒலி நம்முடைய உடம்புக்குள்ளே ஒரு உணர்வினை தூண்டிவிடும் அப்படின்னு சொல்றா. இதை நாம் நன்றாகவே அனுபவித்தே உணர்ந்திருப்போம். பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் போகும் பொழுது அவங்க ஒரு மணிக்கு ஒரு தடவை மணி அடிச்சுட்டே இருப்பா. 12 மணி அப்படின்னு சொன்னா 12 தடவை அந்த மணி ஓசையானது ஒலிக்கும். நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கூட போய் பார்க்கலாம். எல்லா ஆலயங்களிலுமே அந்த பூஜா காலத்துல பார்க்கும் பொழுது அந்த பிரதானமாக அந்த மணி ஓசையினை எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள்.
ஏன்னு சொன்னா எல்லோருடைய சிந்தனையும் அந்த இடத்திலே ஒருமுகப்பட வேண்டும். ஒருமுகப்பட்டு இந்த நேரத்திலே பூஜையானது நடக்கிறது, நாம் இறைவனை வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கொடுத்துடுறது இல்லையா? அப்போ நம்ம வேற ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருந்தா கூட இப்படி யோசிச்சு பாருங்களேன். அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கதையை கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அங்க திருச்செந்தூர் கோவில்ல வந்து ஒரு பூஜை நடக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க ஆலயத்தினுடைய அந்த மணி ஓசை கேட்கும் பொழுது அப்படியே ஒவ்வொரு மைலுக்கும் ஒவ்வொரு மணி மண்டபத்தை கட்டி இருப்பாராம். ஒவ்வொரு மணியா அடிச்சுட்டே வருவா அந்த சத்தத்தை கேட்டு. இங்கே இவருடைய அரண்மனையிலே அந்த மணி ஓசையானது கேட்குமாம். உடனே இவர் என்ன பண்ணுவார்னா எந்த வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்து விட்டு இறைவனை வழிபடுவாராம். ஆக நம்முடைய சிந்தனைகள் எங்கே இருந்தாலும் அந்த நேரத்திலே இந்த மணி ஓசையை கேட்கும் பொழுது இறைவனின் பால் நம்முடைய மனமானது ஒருமுகப்பட்டு செல்கிறதல்லவா? இதுவும் ஒரு பிரதானமான காரணம். ஆக மணி ஓசை என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த அசுர சக்திகளை, அந்த எதிர்மறையான சக்திகளை விலக்கி நமக்கு ஒரு நேர்மறையான சக்தியை தரும் என்பதுதான் இந்த மணி அடிப்பதற்கான ஒரு முழுமையான தாத்பரியம். நம்ம இப்படி கூட பார்க்கலாமே, அந்த மணியின் மேல பார்த்தோம்னா கூட இறை வடிவத்தை, அதாவது ஒரு நந்தியை வச்சிருப்பா, அப்படி இல்லைன்னா ஒரு சிலதுல பார்த்தோம்னா மணி மேல ஆஞ்சநேயரை வச்சிருப்பா, இன்னும் ஒரு சில மணி மேல பார்த்தோம்னா அந்த சுதர்சன சக்கரத்தையே வைத்திருப்பார்கள். அந்த இறைவனினுடைய வடிவத்தையே அந்த இடத்துல பொறிச்சிருப்பா இல்லையா? ஆக அந்த மணி என்பதே ஒரு வழிபாட்டிற்குரிய பொருளாகவே பார்க்கப்படுகிறது. இந்த மணி ஓசையின் மூலமாக நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைச்சுட்டே தானே இருக்கும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நம்முடைய வழிபாட்டு முறையிலே நாம் இந்த மணியினை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய பிரார்த்தனையானது முழுமையாக நிறைவேறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ.